நம் உடலை புத்துணர்ச்சி அடையச் செய்யும் பானம் என்றால் அதில் முதலிடம் எலுமிச்சை சாருக்குதான். உலகம் முழுவதும் பெரும்பான்மையோரால் குடிக்கப்படுவதும் இதுதான். எலுமிச்சை நீர் சவையானது மட்டுமல்ல, உடலை நீரேற்றத்துடனும் வைத்திருக்க உதவும். இந்த எலுமிச்சை நீரை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது போல் அல்லாமல் எலுமிச்சை நீரை கொதிக்க வைத்து குடித்தால் இன்னும் நிறைய நிறைய ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். அவை என்னென்ன என்று இங்கே பார்க்கலாம். உலகம் முழுவதும் பல்வேறு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வாக எலுமிச்சை சாறினை எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு எலுமிச்சை பழத்தின் சாறை வழக்கமான ஒரே ஜூஸாக இல்லாமல் பத்துவிதமான பானங்களை தயாரிக்க முடியும். நாம் நினைத்தபடியெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று என்றால் அது எலுமிச்சை நீராகதான் இருக்கும். கொதிக்க வைத்த எலுமிச்சை நீர் வழக்கமாக எலுமிச்சை சாறினை வெதுவெதுப்பான நீரிலோ அல்லது குளிர்ந்த நீரிலோ கலந்து குடிப்போம். ஆனால் அதைவிடவும் எலுமிச்சை நீரை கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலம் இன்னும் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். குளிர்ந்த நீரில் எலுமிச்சை சாறினை கலந்து குடிப்பதை விடவும் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிப்பது சிறந்தது. எலுமிச்சையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் vitamin C மிக அதிகமாக உள்ள உணவுப் பொருள்களில் முதன்மையானது எலுமிச்சைதான். ஒரு நாளைக்கு சராசரியாக நமக்கு தேவைப்படும் வைட்டமின் சியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று சதவீதத்தை ஒரு எலுமிச்சையின் சாறில் இருந்து பெற முடியும். மேலும் vitamin C நிறைந்த உணவுகளில் ஃபிளவனாய்டுகள் அதிகம் இருக்கின்றன. அவை பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது. எலுமிச்சை சாறில் கொழுப்புச்சத்து, கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை கிடையாது. அன்றாட தேவையின் அளவு பத்தொன்பது வயதுக்கு மேல் உள்ள ஒரு ஆண்களுக்கு தினமும் கட்டாயமாக தொன்னூறு மில்லி கிராம் அளவு வைட்டமின் சியும் பெண்களுக்கு எழுபத்தைந்து மில்லி கிராம் வைட்டமின் சியும் தேவை. ஒரு நாளைக்கு ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கொண்டால் அதிலுள்ள vitamin C நம்முடைய உடலின் அன்றாட தேவையில் இருபத்தி ஒன்று சதவீதத்தை அதிலிருந்து பெற முடியும். எலுமிச்சையை கொதிக்க வைத்து குடிப்பதன் மூலம் அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சரும பிரச்சனைகள் ஏற்படால் பாதுகாக்க உதவுகிறது. அதோடு ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுவதால் சரும சேதத்தையும் தவிர்க்க முடியும். சருமத்தில் உண்டாகிற மெல்லிய கோடுகள் ஆகியவற்றை சரிசெய்து வயதான தோற்றம் ஏற்படாம் தடுத்து சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவும். சருமத்தில் ஏற்படும் தழும்புகள் ஆகியவற்றை சரிசெய்ய உதவும். சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கவும் செய்யும். இரத்த அழுத்தத்தை குறைக்கும் எலுமிச்சை நீர். எலுமிச்சை பானங்களில் ஏராளமான மினரல்கள் இருக்கின்றன. அவை உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கச் செய்கின்றன. ஹைபர் டென்ஷனால் பாதிக்கப்பட்டவர்கள் கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போதிய அளவு எடுத்துக்கொண்டாலே இரத்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும்.
வெதுவெதுப்பான எலுமிச்சை நீர் vitamin C இல் நோயெதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தும் பண்புகள் அதிக அளவில் நிறைந்திருக்கின்றன. கொதிக்க வைத்த சூடான எலுமிச்சை நீரை குடிப்பதன் மூலம் சுவாச மண்டலம் தொடர்பான பிரச்சினைகள் குறையும். குறிப்பாக கோவிட் போன்ற நுரையீரலுடன் தொடர்புடைய பிரச்சினைகள் மற்றும் காய்ச்சல் ஆகியவை சரியாகும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறினை கலந்து உணவுக்குப் பிறகு குடிப்பதன் மூலம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஜீரண சக்தியும் மேம்படும். அதோடு நாள் முழுக்க வெதுவெதுப்பான நீரை குடிப்பதன் மூலம் உடலின் மெட்டபாலிசத்தை மேலும் அதிகரிக்க முடியும். அதனால் உடல் எடையும் கணிசமாக குறையும். எப்படி தயார் செய்வது? கொதிக்க வைத்த எலுமிச்சை நீரை தயார் செய்வதற்கு அதிக அளவு சிரமங்கள் எதுவும் படத் தேவையில்லை. எலுமிச்சை நீரை எப்போதும் ஒரே மாதிரிதான் குடிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நம்முடைய சுவைக்கு ஏற்றபடி அதில் சில மாற்றங்களை செய்து முடியும். முறை ஒன்று, அரை எலுமிச்சை பழத்தின் சாறினை பிழிந்து அதை ஒரு கிளாஸில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதனுடன் கொதிக்க வைத்த நீரை ஊற்றி ஒரு சிட்டிகை அளவு உப்பு மட்டும் சேர்த்துக் கொள்ளுங்கள். வெதுவெதுப்பாக இருக்கும் நிலையில் குடிக்கலாம். முறை இரண்டு, கொதிக்க வைத்த நீரை ஒரு கிளாஸில் ஊற்றி அதில் வட்ட வடிவில் வெட்டப்பட்ட எலுமிச்சை துண்டுகளைச் சேர்த்து சிறிது நேரம் வைத்திருந்து பின் குடிக்க ஆரம்பிக்கலாம். கவனிக்க வேண்டியது, எலுமிச்சை நீர் எல்லோருக்கும் பிடித்த சுவையான பானம்தான். எலுமிச்சை நீரை குடிப்பதன் மூலம் உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் ஆனால் அளவுக்கு அதிகமாக எலுமிச்சை ஜூஸ் குடித்தால் பற்களின் எனாமலில் தேய்மானங்கள் ஏற்படுவதோடு பல் சொத்தை உண்டாகவும் வழிவகுக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு கிளாஸ் அளவுக்கு மேல் எடுத்துக் கொள்ளக்கூடாது. தொண்டை வலிக்கு நிவாரணம். எலுமிச்சை சாறில் vitamin C நிறைந்துள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இது தொண்டையை சுத்தப்படுத்துகிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தொண்டை வலி இருந்தால் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து குடித்து வந்தால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். சிறுநீரக கற்கள் உள்ளவர்களின் வலியை சொல்லி விளக்க முடியாது. முறையாக தினசரி தண்ணீர் குடித்தாலே இந்த பிரச்சனை வராது. அதேபோல் எலுமிச்சை சாறு சிறுநீரக கற்கள் பிரச்சனைக்கு மிக நல்லது. எலுமிச்சை சாறு சிறுநீரில் உள்ள சிட்ரேட்டின் அளவை அதிகரித்து சிறுநீரக கற்களை தடுக்கிறது. சிட்ரேட் கால்சியத்துடன் இணைந்து சிறுநீரக கற்களை தடுக்க உதவுகிறது. செரிமானத்திற்கு நல்லது. எலுமிச்சை சாறு மற்றும் எலுமிச்சை தோலில் பெக்டிக் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது கல்லீரலில் செரிமான நொதிகளின் உருவாக்கத்தை ஊக்குவிக்கிறது. இது உங்கள் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு எலுமிச்சை சாறு மிகவும் நல்லது. எலுமிச்சை சாறு உங்கள் உடலின் கழிவுகளை அகற்ற உதவுகிறது.
இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும் எலுமிச்சை சாறு நார்ச்சத்து நிறைந்தது. இது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். இதனால் சர்க்கரை அளவும் கட்டுக்குள் இருக்கும். எலுமிச்சம் பழம் சாறு சாப்பிடுவது நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் தினமும் எலுமிச்சை சாறு குடித்து வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். எடை குறையும் எலுமிச்சையில் பெக்டின் உள்ளது. எலுமிச்சை சாறு வயிறு நிரம்பிய உணர்வை உண்டாக்கும். எலுமிச்சை சாற்றில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இதில் உள்ள குறைந்த அடர்த்தி நார்ச்சத்து உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் எலுமிச்சையில் vitamin C நிறைந்துள்ளது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. vitamin C நம் உடலில் உள்ள வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது மற்றும் காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. எலுமிச்சை சாறு ஆக்சிஜனேற்றத்தின் சிறந்த மூலமாகும். இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் உங்கள் செல்களை சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மேலும் எந்தவிதமான வீடியோக்கள் தேவை என்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.